அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஞ்சி பொடி. அந்த கஞ்சி பொடியில் கஞ்சி எப்படி காய்ச்சறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ அந்த கஞ்சி பொடி ஃபஸ்ட்டு வந்து கஞ்சி பொடிக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். இப்போ நான் வந்து கவுனி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இந்த கவுனி அரிசி எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா பிடைச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்த 200 கிராம் கவுனி அரிசிக்கு நான் வந்து 100 கிராம் கருப்பு உளுந்து, இது கருப்பு உளுந்து தாங்க சேர்க்கணும். நான் வந்து கருப்பு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். 100 கிராம் கருப்பு உளுந்து இதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து வெந்தயம் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு 30 கிராம் பார்லி அரிசி வந்து எடுத்திருக்கேன். 25 இல்லை 30 இதுக்குள்ளே எடுத்துக்கோங்க பார்லி அரிசி வந்து. இப்போ இதை வந்து எல்லாத்தையும் எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த அரிசி உளுந்தெல்லாம் ரெண்டையும் நல்லா கழுவிட்டு வடிச்சிட்டு நான் வந்து ஃபேனில் வந்து காய வைக்க போகிறேன். இது எப்படி காய வைக்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அரிசியை வந்து நம்ம வந்து கழுவிக்கலாம். பாருங்கள், இப்போ அரிசியை வந்து ஒரு 3 தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கிறேன். நான் வந்து நல்லா களைஞ்சிட்டு கழுவி தண்ணியை வந்து நல்லா வடித்து எடுத்துருங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் வந்து அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியை நல்லா வடிய வச்சுக்கோங்க. அடுத்து வந்து உளுந்தும் அதே மாதிரி நல்லா 2-3 தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதே மாதிரி அதே ஜல்லடையில் நல்லா தண்ணியை வந்து நல்லா வடிச்சுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியில் நல்லா கழுவிட்டு நல்லா வடிச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்துலாம். இந்த பார்லி அரிசியும் இந்த வெந்தயத்தை வந்து ஒன்றும் செய்ய வேண்டாம், இதை வந்து வறுக்க மட்டும் செஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி விரிச்சிட்டு தனித்தனியாக ரெண்டையுமேட்டு ஃபேனில் வந்து ஒரு 3 மணி நேரம் நான் வந்து காய வச்சிட்றேன். அது வந்து இது நல்லா வெயிலாக இருக்கிறதுனால ஃபேன்லேயே நல்லா காஞ்சிரும். இது வந்து இது பாருங்க, இப்படி கை வச்சு பார்த்தா ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் ரெண்டு வந்து நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. அதனால் வெக்க அதிகமாக இருக்கிறதுனால ஃபேன் காற்றுல வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ அடுத்து வந்து உளுந்தும் அதே மாதிரி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி வறுக்கிறது அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து உளுந்தை வந்து வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க.
இது வந்து கஞ்சியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கஞ்சியாகவும் காய்ச்சிக்கலாம், இல்லைன்னா களியும் வந்து இதில் வந்து கிண்டி சாப்பிட்டுக்கலாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து இப்போ இதை நான் வந்து நல்லா மீடியம் சைஸில் வந்து வறுத்துக்கிறேன். நம்ம வந்து ஈஸியாக இப்போ நம்ம சீக்கிரம் கொஞ்சம் கஞ்சி செய்யணும், இது வந்து இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டா டக்குன்னு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் அந்த கஞ்சி வந்து ரெடி ஆகிடும். அந்த மாதிரி இது வந்து பொடி செஞ்சு ரொம்ப யூஸாக இருக்கும். இது வந்து இப்போ இந்த உளுந்து வந்து நல்லா வறுத்தாச்சு எடுத்துகிட்டு அடுத்து கவுனி அரிசியை வந்து பாதி பாதியாட்ட நான் வந்து சின்ன பாத்திரங்கிறதுனால பாதி பாதியாக வறுத்து எடுத்துக்கிறேன். நான் வந்து இதையும் அரிசியும் வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுத்து அரிசி திரும்ப பாதி இருக்குது, அதையும் போட்டுட்டு நான் ரெண்டையும் சேர்த்து நான் இப்போ வந்து வறுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டையும் வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து இது பார்லி அரிசி வந்து வறுத்துக்கிறேன். எல்லாமே லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்துட்டு இது கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இதில் வெந்தயத்தை வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபுல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இதையும் வறுத்து இது பொடி பண்ணும்போது எப்படி பொடி பண்ணுறது, களிக்கு எப்படி பொடி பண்ணுறது, கஞ்சிக்கு எப்படி பொடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது பாருங்கள், இப்போ இதுவும் வறுத்துடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சிடலாம். பாருங்கள், இது நல்லா சூடாக இருக்குது. இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பொடி பண்ணலாம். இதை வந்து இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு எல்லாமேட்டு. இப்போ இதை வந்து பொடி பண்ணிக்கலாம் நம்ம. இது எப்படி பொடி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜார் எடுத்துக்கிறேன். ஜாரை வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் வந்து இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு நல்லா காய வச்சுட்டு இதை வந்து கஞ்சிக்கு, நான் வந்து கஞ்சிக்கு தான் வந்து இதை வந்து பொடி பண்ண போகிறேன். இந்த பாருங்கள், பொடி பண்ணிட்டேன். அதே நீங்கள் களிக்கு வந்து பொடி பண்ணுறதா இருந்தால் நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கோங்க. அதே கஞ்சிக்கு பொடி பண்ணுறதா இருந்தால் ரவை பொடி ரவை வரும் பார்த்தீங்களா, வெள்ளை ரவை, அந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த கஞ்சி வந்து காய்ச்சிடலாங்க. ரொம்ப ஈஸி. இது வந்து இந்த பொடி இப்போ செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து கஞ்சி வந்து டக்குனுக்கு வந்து காய்ச்சிக்கலாம். நான் வந்து கஞ்சிக்கு தான் இந்த பொடி வந்து செஞ்சுருக்கேன். களியானாலும் செஞ்சுக்கலாம், நல்லா நைஸாக திரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதில் கஞ்சி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் வாங்க. பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நான் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. இந்த ஸ்பூனுக்கு 3 ஸ்பூன் நான் வந்து மாவு வந்து போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு ஆளுக்கு கஞ்சி குடிக்கிறதுக்கு வந்து இது வந்து சரியாக இருக்கும். இது வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு நான் தண்ணியில் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு சிலர் வந்து கொதிக்கிற தண்ணியில் சேர்ப்பாங்க. நான் வந்து ஒரு 2 கப்பு தண்ணி எடுத்துகிட்டு 3 ஸ்பூன் கஞ்சி பொடி வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு ஒரு 3 பல் பூண்டு அதை நல்லா தட்டிட்டு தோலை எடுத்துகிட்டு இதை சேர்த்துக்கோங்க அதில். அடுத்து ஒரு 1/4 ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாட்டு சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஏற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொதி வரந்துனே ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்போ வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சீக்கிரம் வந்து அந்த கீழே வந்து பிடிக்கும். அது கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கஞ்சி வந்து பிடிக்காது. இந்த மாதிரி செய்யுங்க. கஞ்சி வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இந்த ஜீரகம் பூண்டு போட்டு செய்கிறதும் நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ இது வந்து கொதி வரந்ததையும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்க, கொதி வந்துருச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் பாதி மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப ஈஸியும் கூட. நம்ம செஞ்சு வச்சுட்டா நம்மளுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும் இந்த கஞ்சி வந்து. அவ்வளோதாங்க. இப்போ வந்து கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் தேங்காய் துருவல் வந்து தூவிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. கஞ்சி பொடியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கஞ்சி பொடியை வந்து ஒரு டப்பாவில் ஒரு கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து சீக்கிரம் கெடாது. இது வந்து பவுட்ரு வந்து நம்ம எப்போல்லாம் கஞ்சி காய்ச்சணுமோ அப்போல்லாம் டக்குன்னு ஒரு 2 ஸ்பூனு, ஒரு 3 ஸ்பூனு, ஒரு 2 பேருக்குன்னா ஒரு 6 ஸ்பூன் போட்டு கஞ்சி காய்ச்சிக்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.